யாழ்ப்பாணத்தினுடைய மிகப்பெரிய கல்வி கண்காட்சி, கல்வி அல்லது இந்த உயர்தரத்துக்கு பிறகு படிக்கக்கூடிய பாடங்கள்.
ஸ்டூடெண்ட்ஸ் வந்து அது இவ்வளோ ஃப்ரீயாக இருக்கிற கோர்ஸை வந்து ஏன் படி
சாப்பாட்டால பசியால உட்கார்ந்து அன்னைக்கு நல்லா பசிச்சதா.
இந்த இந்த இதை
மெயினாக வந்துட்டு இந்த ஃபாரின் போகிற ஆட்கள் எல்லாம்
நெடுக சொல்லக்கூடிய ஒரு விஷயம் தான் இந்த மனநிலை மாற்றம்.
ட்ரெயின் சைட்ல வந்து தொழில் வாய்ப்புன்றது வந்து
கல்வி திருவிழா உணவு தனியாக படிக்கிறதுன்றது
பேரையும் ஒன்றிணைச்சதே சந்தோஷம்.
நீங்க தலைகீழா எடுக்கிறீங்க அந்த
இந்த மாதிரி குழப்படிகாரர் எல்லாரும் வந்து
சாப்பாட்டை சொல்லலடா, கூட்டத்தை சொன்னான்டா.
நாங்கள் கிளாஸை கட்டடிச்சு போய் சுத்துறாக்கள் தானே.
திருவள்ளுவர் கலாசார மத்திய நிலையம் யாழ்ப்பாணத்தினுடைய மிகப்பெரிய கல்வி கண்காட்சி சொற்ப வேளையில இங்கு ஆரம்பிக்கப்பட்டது. வருடம் வருடம் இந்த கல்வி கண்காட்சியாக நடந்தது. இந்த வருஷத்துல இருந்து கல்வி திருவிழா, உணவு திருவிழா எல்லாருமே பார்த்திருப்போம். ஆனால் கல்வி திருவிழாவை இங்கே தான் பார்க்கக்கூடியதாக இருக்கு. நிறைய பேருக்கு பல்வேறுபட்ட ஆசை இருக்கும். எங்க படிக்கலாம், எப்படியான கற்கநெறிகளை படிக்கலாம், வெளிநாடு போகிற தொடர்பில் நிறைய எதிர்பார்ப்புகள் எல்லாருக்குமே இருக்கும். அது தொடர்பிலான ஒரு தெளிவான விஷயத்தை வந்து இந்த கண்காட்சி மூலமாக நீங்கள் பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கின்றது முக்கியமான விஷயம். இன்றைக்கு வெள்ளிக்கிழமை, நாளைக்கு சனிக்கிழமை, இந்த ரெண்டு நாளும் இந்த கண்காட்சி இங்கே இடம்பெற போகிறது. இது தொடர்பிலான விரிவான விவரமான விஷயங்களை இந்த காணொலியில் பதிவு செய்யணும். இப்போ தான் ஃபேஸ்புக்கில் பார்க்குறீங்கன்னு சொன்னால் பல செய்து பாருங்க, யூடியூப்ல பார்க்குறீங்கன்னு சொன்னால் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து விட்டுப்பாங்க. இப்படி பாருங்க, இதே மாதிரி குழப்படிகாரர் எல்லாரும் வந்து குழப்பி கொண்டிருப்பாங்க. இருந்தாலும் வந்து வடிவாக படித்து ஒரு மேலே வரணும்னு சொன்னால் சில சில பொறுமையான விஷயங்கள்லாம் இருக்கத்தான் வேணும். ஆகவே இந்த கண்காட்சியில் என்ன இருக்குது அப்படின்ற விஷயத்தை வந்து நான் தொடர்ந்து பதிவு செய்கிறேன். ஏராளமானவர்கள், பல்கலைக்கழகம் சார்ந்தவர்கள், அதை தாண்டி வெவ்வேறுபட்ட மாணவர்கள் நிறைய பேர் இதை தேடி இப்போ வருகினோம். வடமாகாணத்தினுடைய மிகப்பெரிய கல்வி கண்காட்சி என்ற பதாகை என்னென்ன விஷயம் இருக்குது என்பதும் இதிலேயே போடப்பட்டிருக்கிறது. குறிப்பாக இந்த வேலைவாய்ப்பு தொடர்பில், அதே மாதிரி தான் மிக முக்கியமான செல்வாக்கு செலுத்தக்கூடிய நபர்கள் தொடர்பிலான சந்திப்புகள், அதே மாதிரி தனியாக கண்காட்சி என்றதை தாண்டி இளையவர்கள் அல்லது அடுத்த தலைமுறை சார்ந்தவர்களுக்கு வாய்ப்புகள், வெவ்வேறுபட்ட போட்டி நிகழ்ச்சிகள் எல்லாமே இங்கே இருக்குது. எல்லா கல்விக்கூடங்களையும் தேடி ஒவ்வொரு இடத்தை போகாமல் எல்லா இடமும் இருப்பது இருப்பதை போல இல்லாமல் இங்கே வந்து முழு பேரும் ஒரேடியாக வந்திருக்கிறதா இதனுடைய சிறப்பாக இருக்கிறது. உள்ளுக்குத்தான் கல்விக்கூடம் தொடர்பிலான அந்த விஷயங்கள் இருக்குது. வெளியில் வந்து உணவு கடைகள் நிறையவே இருக்குது. உணவு திருவிழாவுக்கு நாங்கள் பார்த்தது மாதிரி இதிலே வந்து பதிவுகள் மேற்கொண்டு ஏனைய விஷயங்கள் அதன்னு சொல்லி காலையில் ஆரம்பிக்கிற இந்த வேளையிலே ஏராளமானவர்கள் இந்த இடத்துக்கு வந்திருக்கிறோம். இந்த மண்டபம் தொடர்பில் நான் ஏற்கனவே வந்து நிறைய விஷயங்களை போட்டிருக்கிறேன். இருக்கக்கூடிய வாய்ப்புகளை நாங்கள் ஒவ்வொருமே பயன்படுத்திக் கொள்ளணும். பயன்படுத்தி அதன் மூலமாக மேலே வருவதற்கு தான் ஒவ்வொரு விஷயங்களும் இங்கே ஏற்பாடு செய்யப்படுகிறது. பெரிய பெரிய அண்ணையாக்களை பார்க்கலாம்னு சொன்னேன். அந்த அண்ணையாக்கள் எல்லாருமே இங்கே தான் நீக்கினோம். இவர் தான் இந்த நிகழ்வினுடைய பிரதான ஏற்பாட்டாளர்.
இந்த இதுக்கு எல்லாரும் ஆர்கனைஸ் பண்ணிக்கிறது நான் தான். அந்த அளவு பெரிய ஏற்பாடு எல்லாமே இல்லை.
இந்த அண்ணா வந்து சந்திக்கிற கஷ்டம் என்னன்னா
மெயின் அதை சொல்லி ஆகணும். இந்த அண்ணா வேற சந்திக்கிற கஷ்டம், எல்லாரையும் கனகாலத்துக்கு பிறகு உண்டா சந்திப்போம் தான் இது ஏற்பாடு செய்திருக்கு. அது மெயின்.
ஆனா அவர் எப்ப பன்னெண்டு மணி வர மணி கேட்டு
நீங்க தலைகீழா எடுக்கிறீங்க அந்த படம்.
எந்த படம்?
அதுல எங்க கீழே போகுது?
எது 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 கீழே போகுது?
தலைகீழா வருதா?
தற்போது இடம் யாழ்
சொல்லுங்க பவனீசன், வாங்க பவனீசன் வாங்க.
வணக்கம், எப்படி சுகம்?
திருவங்க கலாச்சார மண்டபம் முப்பது முப்பத்தி ஒன்று.
ஆ நலம் நலமறியாவல் அதெல்லாம் போட்டு தான் இருக்கு.
உங்கள் அனைவருக்கும் என் அன்பார்ந்த ஃபியூச்சர் கல்வி
நலம் நலமறியாவல். நன்றி.
இது இவர் வந்து தான் கொஞ்சம் காணொளி பதிவு செய்ய போகிறேன்றதுக்காக இதை என்னிட்ட பாரம் தந்துட்டு போனவர்.
இணைத்துக் கொண்டிருக்கின்றீர்களா? இந்த சந்தர்ப்பம் உங்களுக்கு ஒரு சிறந்த சந்தர்ப்பம். யாழ்ப்பாண நண்பர்களே, உங்கள் அனைவரையும் எடிஎக்ஸ்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு கல்வி
நான் அதை பாரம் என்று நினைக்காம
பார்க்கணும் பார்க்கணும் தரக்க இருந்த அவ்வளோ சொத்துமைகள் இருக்காண்டு
கண்காட்சிக்கு வருக வருக என்று அபிக் என்பதன் சார்பாக வரவேற்கின்றோம்.
அதுக்கு அவ்வளோ ஒன்றும் இல்லை, அப்படியே பஞ்சுகளாக தான் இருக்கும்.
அபிக் யூனிவர்சிட்டி என்பது கிட்டத்தட்ட இருபத்தைந்து வருடங்களாக இந்த
திறந்து பார்ப்போமா?
வேணாம். சிலதில் திறந்து பார்க்க கூடாது.
கல்வித்துறையில் சிறந்து விளங்கிக் கொண்டிருக்கின்றார்கள். இங்கே உருவாகும் மாணவர்கள்
இதுக்கு என்ன கடை பஞ்சு மாதிரி கிடக்கு?
அது சில பஞ்சுகள் கொண்டு தெரியணும்டாப்பா.
பலவிதமான துறைகளில் பல சாதனைகளை படைத்துக் கொண்டிருக்கின்றார்கள். அது மட்டுமில்லாமல் கம்ப்யூட்டர் சயின்ஸ் சம்பந்தமான சகல துறைகளிலும் எமது
ஆயுதங்கள் இருக்கு சரிதானே, சண்டைக்கு வந்தீங்களேண்டா.
யூடியூபரின் பையுக்குள் இருந்தது என்ன பாப்போமா?
மாணவர்கள் சிறந்து விளங்கிக் கொண்டிருக்கின்றார்கள். இந்த எடி எக்ஸ்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு கல்வி கண்காட்சிக்கு நீங்கள் பங்கு பெற்றுள்ளவர் மூலம் எமது யூனிவர்சிட்டியை நீங்கள் அறிந்து
இந்த பெண்கள் பையுக்குள் என்னென்னு இவ்வளோதான் இருக்கு மக்களே. இதுக்காக ஒரு பை கொண்டு தெரிய வேண்டிய தேவை இல்லை.
அப்படி இதெல்லாம் சேர்த்து வைக்கணும், கையில காலில் வச்சுக்கிற எல்லாம்.
கொள்ளலாம். எமது டிகிரி ப்ரோக்ராம் சம்பந்தமான சிறந்த விஷயங்களை தெரிந்து கொள்ளலாம். அது மட்டும் இல்லாமல் எமது விரிவுரையாளர்கள், லெக்சரர் பேனல் இந்த
ஏன்டா அப்படி குழப்படியா இருக்கிற? ஒரு வடிவான பிள்ளையாரை கொண்டு வந்து அப்படியே வச்சு இதில் இருக்கக்கூடிய எல்லா விதமான விஷயங்களும் இதிலேயே காட்சி படுத்தி இருக்கிறார்கள், என்னென்ன இருக்குன்னு சொல்லி.
நாங்கள் நன்றி.
மிக குறிப்பாக இந்த உள்ளுக்கு நுழைஞ்ச இந்த பக்கத்திலே வந்து அரச நிறுவனங்கள், அதே மாதிரி தான் தனியார் நிறுவனங்கள், இவர்கள் எல்லாருடைய தொடர்பிலான பல்வேறுபட்ட விஷயங்கள், அது தொடர்பிலான ஆலோசனைகள், கலந்துரையாடல்கள் எல்லாமே இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. என்னென்ன செய்யலாம், என்னென்ன வாய்ப்பு ஒரு இடத்துல இருக்குன்றதுதான் இதில் முக்கியமான விடயம். வந்து தேவைப்படக்கூடிய ஆட்கள் பாருங்கள், அது உங்களுக்கு மிக பலனுள்ள இருக்கும். என்ற ஒவ்வொரு இடத்துல ஒவ்வொருத்தரை தேடி இந்த கண்காட்சி விஷயமா நீங்கள் போகிறத விட எல்லாம் ஒரு இடத்துல இருக்கக்கூடிய இந்த இடத்துக்கு வந்து உங்களுடைய விடயங்களை பெற்றுக்கொள்றதுன்றது சிறப்பாக இருக்கும்.
நான் அஞ்சலிகா, இது ஆர்கனைஸ் பண்ணுற கமிட்டியில் இருக்கிற ஒரு ஆள் நான். ஸோ என்னென்னு சொல்லி சொன்னால், இங்கே எடியூகேஷனல் எக்ஸிபிஷன் ஒன்று செய்து கொண்டிருக்கிறோம். தனி எடியூகேஷன் சொல்லி சொன்னால் எங்கள் டாக்டர் நினைப்பாங்க போர் அடிக்கும் அந்த மாதிரி. நாங்கள் கிளாஸை கட்டடிச்சு போய் சுற்றுறாக்கள் தானே. அப்போ எங்களுக்கு வந்துட்டு கொஞ்சம் போராக இருக்குமென்றதால நாங்கள் என்ன செஞ்சோம், எடியூகேஷனோட சேர்ந்து உணவு திருவிழா செய்கிறோம். அதை விட dance competition, chess competition, master classes, அதெல்லாம் ஹக்கத்தனன்னு சொல்லி நிரம்ப விஷயங்கள் நடக்குது. என்னென்னு சொல்லி சொன்னால், இந்த எடியூகேஷனல் ஃபெஸ்டிவலை இன்னும் கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங் ஆக்குறதுக்காக இந்த வருஷம் நாங்கள் இதை ஒரு இது முதல் இது இந்த இவ்வளவு நாளும் இவ்வளவு வருஷமாக நாங்கள் வந்துட்டு நார்மலாக எடியூகேஷனல் ஃபெஸ்ட் எடியூகேஷனல் எக்ஸிபிஷனாக தான் செய்துட்டு இருந்தோம். நாங்கள் இந்த முறையில இருந்து நாங்கள் இது எடியூகேஷனல் ஃபெஸ்டிவல் ஜஃப்னால நடக்கிற ஒரு எடியூகேஷனல் ஃபெஸ்டிவல், யா எந்த ஸ்டூடெண்ட்டாக இருந்தாலும் இங்கே வந்தால் அவங்களுக்கு ஒரு கிளாரிட்டி கிடைக்கும். அடுத்து அடுத்தது அவங்க என்ன செய்யணுமென்ற ஒரு விஷயத்தை அவங்க எடுத்துக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். மெயினாக வந்துட்டு இந்த ஃபாரின் போகிற ஆட்கள் எல்லாம் சரியான ஒரு நாலேஜ் இல்லாமல் போகிறதால தான் நிரம்ப விஷயத்தில் நட்டப்படுறதா இருக்கட்டுக்கு, அவங்களுக்கு வந்து சரியான ஒரு வழிகாட்டல் இல்லாமல் இருக்கிறது வந்துட்டு சரியான ஒரு இடத்துல போய் சரியான முறையில் போகாததால். அப்போ இங்கே பார்த்தீங்கன்னா அதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இருக்குது, இப்போ ஃபாரின் போகிறதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இருக்குது. அதை விட ஃபுல்லாக ஸ்காலர்ஷிப்பில் இந்தியாவுக்கு கூட எடுக்கிறாங்க படிப்பிக்கிறதுக்கு, டிகிரிஸாக இருக்கட்டுக்கு, மாஸ்டர்ஸாக இருக்கட்டுக்கு, நீங்கள் ஜாப் செய்கிறீங்கன்னா அதுக்கான கோர்சஸ், இப்படி நிரம்ப விஷயங்களை வந்துட்டு ஃப்ரீயாக செய்து கொண்டிருக்கிறாங்க. ஸோ அதையும் வந்துட்டு நீங்கள் அந்த ஆப்பர்ச்சுனிட்டிஸும் உங்களுக்கு கிடைக்கும். அதை விட மாஸ்டர் கிளாஸஸில் வந்துட்டு ஃபிலிம் மேக்கிங் அவ்வளோ இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம். இங்கே நிரம்ப இடத்துல தெரியாது ஃபிலிம் மேக்கிங் எப்படி செய்கிறதுன்னு தெரியாது. அது ரிலேட்டடான மாஸ்டர் கிளாஸ் இருக்குது, ஐஎல்டிஎஸ் மாஸ்டர் கிளாஸ் இருக்குது, ஸ்டாக் மார்க்கெட்டுக்கான மாஸ்டர் கிளாஸ் இருக்குது. அதை விட இந்த சைபர் செக்யூரிட்டின்னு சொல்லுவாங்க, அதுக்கான மாஸ்டர் கிளாஸ் வந்து நாங்கள் ஆர்கனைஸ் பண்ணியிருக்கிறோம். ஸோ இதுதான் எங்களோட ஃபஸ்ட் டைம் இந்த எஜுகேஷன் எக்ஸிபிஷன் எஜுகேஷன் ஃபெஸ்டிவல் ஆகிறதுக்கான முதலாவது அடியை நாங்கள் எடுத்து வச்சிருக்கிறோம். இது வரைக்கும் எங்களுக்கு துணையாக நின்று எல்லாருக்கும் மெயினாக இன்ஃப்ளூயன்சர்ஸ், மா மீடியாவில் இருக்கிறார்கள், உங்களால் தான் எங்களுக்கு இவ்வளவு சாத்தியமானது. ஸோ எல்லாருக்குமே thank you so much.
இந்த பக்கத்தில் வந்து காட்சி கூடம் இருக்கிற மாதிரியே ஏன் நான் நடுவில் நிற்கிறேன்? நீ வரணுமெண்டா சொல்லு, உன்னை காட்டுறேன். பிள்ளையார் மாதிரி நடுவில் வந்து நிற்கிற இங்கே பிள்ளையாரோ. அதே மாதிரி இந்த பக்கமும் வந்து ஏராளமான காட்சி கூடங்கள் இதில் இருக்குது. விஷயம் தேவைப்படக்கூடியாக்கள் என்னென்ன விடயங்கள் தேவை அப்படின்றத வந்து நேர நேரம் பார்க்கலாம். குறிப்பாக இந்த தலைமைத்துவ வழிகாட்டல் அல்லது கல்வி வழிகாட்டல், என்ன என்ன படிப்பு படிக்கலாம், என்ன துறைகளில் போகலாம், என்ன துறையில் போனால் வாய்ப்புகள் இருக்குது, சரியான வாய்ப்புகள் எங்கெங்கே இருக்குது, இப்படியான விஷயங்களை வந்து பெற்றுக்கொள்வதற்கு ஆர்வமாக நிறைய பேர் இருக்கிறோம். என்ன வேணும் சார்?
மக்களை நான் படிப்படியா முன்னேறணும்ன்றதால படி படிக்க வந்திருக்கோம்.
மீன் தூக்கில போகாம நாங்கள் அச்சா பிள்ளைகள் மாதிரி என்ன
ஓ, என்ன படிக்கல ஏதோ வச்சிருக்கணும் என்னன்னு பா.
படியில என்ன வச்சுக்கணும் பாருங்க, பறவை என்ன அது குருவியடா,
ஓ, இங்க புறா புறா மக்களை புறா வரைஞ்சி வச்சிருக்கணும்.
குருவியடா.
குருவி.
இதுல என்ன நடக்குது?
இது வந்து முகத்தை அலங்கரிப்பதற்கான
ஆ நீ உங்க செய்துட்டு வா டே, போடா டே கவனிச்சா. சும்மாவே
ஃபன்னடா, ஃபன். அதுல எழுதுடா ஃபன்.
சும் சும்மாவே உன்னை பார்க்கல. அது இதுல நீ பூசிக்கணும் வந்து என்ன
எப்படி பூசி போட்டுட்டா எப்படி இருக்கும்?
எப்படி
இந்த கீழே இருக்கு
உனக்கு உணவு வடி வரங்கடா, போட்டு பாரு.
அட, ஃபுல் ஃபேஸுக்கு அறநூறுவா. கழுவி கழுவி விடுவோம்.
போ போ, நான் காசு கொடுக்குறேன், நான் காசு கொடுக்குறேன், நீ போ.
அது.
வெவ்வேறுபட்ட நிறுவனங்களுடைய கல்விக்கூடங்கள் யார் யாருன்னு சொல்லி தனியாக சொல்லல, ஏராளமானவர்கள் இங்கே இருக்கிறபடியாக அவர்கள் ஒவ்வொரு தொடர்பிலான விவரங்களும் நான் ஏழுமான வரைக்கும் போடுறேன். எல்லாமே உயர்கல்வி அல்லது இந்த உயர்தரத்துக்கு பிறகு படிக்கக்கூடிய பாடங்கள், அது தொடர்பிலான அந்த விஷயங்கள் தான். நிறைய பேர் வந்து ஆலோசனைகளை கேட்டு என்ன விஷயங்களுக்காக இந்த இடங்கள் எல்லாமே இருக்கிறோம். இந்த துறை தொடர்பில் தேடுவதற்கு நிறைய பேர் ஆர்வமாக இருக்கின்றதான் இந்த கண்காட்சியில் வந்து பார்த்ததுக்கு பிறகே தெரியுது. இவ்வளோ விஷயம் தெரிஞ்சு கொள்ளணும் அல்லது இவ்வளோ விஷயம் இருக்குது, நாங்கள் எப்படி எப்படியான அந்த வாய்ப்புகளை பயன்படுத்தி கொள்ளலாம் என்ற தொடர்பில் அறிகிறது என்பதுதான் மிக முக்கியம். அதான் தவறான வழிகள்லையோ அல்லது நமக்கு இருக்கக்கூடிய வாய்ப்புகள் தவறவிடப்படுகிறதுலையோ இருக்கக்கூடிய சிக்கல்லேருந்து தப் தப்பிச்சு கொள்றதுக்கான ஒரே வழி. அந்த அடிப்படையில் ஏராளமான வாய்ப்புகள் இங்கே நிறையவே இருக்குது. தனியாக படிக்கிறதுன்றது கல்வி தொடர்பான விஷயம் இல்லை. நமக்கு எது பிடிக்குதோ அந்த துறையில் மேலே வரணும் அப்படின்றதான் மிக முக்கியமான விஷயம். ஈழத்திரைத்துறையினுடைய தொழில்முறை வளர்ச்சிக்கான கற்கை தளம் திரைப்பாசறை அப்படிங்கிற ஒரு விஷயம் கூட இங்கே இருக்கிறது. தேவையில்லாமல் காசு வரைகளை கண்மண் தெரியாமல் செலவழிக்கிறதை விட அது எந்ததுக்கு பயன்படுத்துகிறோம், எப்படி பயன்படுத்துகிறோம் என்றதில் ஒரு தெளிவுநிலை எல்லாருக்குமே வரணும்.
ஏண்டா யாழ்ப்பாணத்தில் இருக்கிற ஸ்டூடெண்ட்ஸுக்கு உண்மையாக ஆப்பர்ச்சுனிட்டிஸ் என்னென்ன இருக்குன்றது தெரியாது.
சிங்கள ஏரியாக்கெல்லாம் ஈஸியாக கிடைக்கிது. அது எங்களை வர வேணாம்னு சொல்லல, ஆனால் அங்கே இருக்கிறதே எங்களுக்கு தெரியாது. நாங்கள் அதுக்கான ட்ரையை கூட பண்ணலைன்றதான் உண்மையான ஒரு கவலைக்குரிய உண்மை. ஸோ அதை வந்துட்டு எல்லாருக்குமே நாங்கள் தெரியப்படுத்தணும். இங்கே வந்துட்டு நீங்கள் யோசிக்கலாம், ப்ரைவேட் இன்ஸ்டியூட் மட்டும்தான் வர மாட்டோம். எங்களை இப்போ பிளாட்டினத்துக்குள்ளேயே பார்த்தீங்கன்னா ஒன்று ப்ரைவேட், இன்னொன்று கவர்மெண்ட். இப்போ எங்களுக்கு கவர்மெண்ட் இன்ஸ்டிடியூஷன்ஸோட சேர்ந்து மேலே எல்லாம் நீங்கள் V T A, ocean uni, open uni இப்படியான இன்ஸ்டிடியூஷன்ஸ் எல்லாம் இருக்கிறாங்க. ஸோ உங்களுக்கு வந்துட்டு நேற்று ஒரு அண்ணா சொல்லியிருந்தவர், யார் இதை குத்தினாலும் அது அரிசியாக, நெல்லை குத்தினாலும் அரிசியாக வழியால் வந்தால் சரின்னு. ஸோ உங்களுக்கு உங்களுக்கு எல்லா ஆப்பர்ச்சுனிட்டியும் காட்டணுமென்றதான் எங்களோட விஷயம். ஸோ அதுக்காக தான் இந்த இதை வந்து நாங்கள் ஆர்கனைஸ் பண்ணாங்க.
இதில் வந்து யாழ்ப்பாண பல்கலைக்கழக கல்லூரி அப்படின்றது இருக்குது. அரசு துறையிலே வந்து நிறைய விதமான வாய்ப்புகள் நம்முடைய இருக்குது. ஆனால் கணவருக்கு அது தெரியாது. வணக்கம்.
வணக்கம்.
இந்த பல்கலைக்கழக கல்லூரியில் என்னென்ன விஷயங்கள் இருக்குது?
பல்கலைக்கழக கலை கல்லூரி வந்து நாங்கள் வந்து என்விக்யூ ஃபைவும் என்விக்யூ சிக்ஸும் ப்ரோக்ராம் வந்து நாங்கள் கொடுக்குறோம். இங்கே வந்து வந்து கவர்மெண்ட் இன்ஸ்டிடியூஷன் வந்து இங்கே வந்து கோர்ஸ் ஃபீ வந்து ஃப்ரீ. மற்றது வந்து பர்சரி சிஸ்டமும் இருக்குது. ஸ்டூடெண்ட்ஸுக்கு வந்து இப்போ வறுமை கோட்டுக்குள்ள ஸ்டூடெண்ட்ஸ் வந்து இங்கே படிக்கணுமெண்டா அவைக்கு வந்து நாங்கள் மந்த்லி வந்து ஃபைவ் தௌசண்ட் வந்து இப்போ நாங்கள் கொடுக்குறோம். இங்கே வந்து என்ஜினியரிங் கோர்ஸ் வந்து நான் இன்ஜினியரிங் கோர்ஸும் வந்து நாங்கள் இங்கே கொடுக்குறோம். என்ஜினியரிங் கோர்ஸில் வந்து நாங்கள் ஒரு ஃபைவ் கோர்ஸ் இருக்குது. Building service technology, construction technology, farm machinery technology, mechatronics technology, production technology. அதே மாதிரி நான் இன்ஜினியரிங் கோர்ஸில் வந்து hospitality management, cosmetology, food technology, கன்ச information technology, மற்றது வந்து ஹாஸ்பிட்டாலிட்டி மேனேஜ்மெண்ட்.
இதை வந்து எங்களுடைய படிக்கிற அந்த ஆர்வம்ன்றது எப்படி இருக்கு உண்மையா?
இப்போ நான் உண்மையாக சொல்ல போனால் வந்து இங்கே நொதர்ன் ப்ரொவின்ஸில் உள்ள ஸ்டூடெண்ட்ஸ் வந்து இங்கே வந்து அப்ளை பண்ணுற விதம் குறைவு. அதே ஆனால் வெளி மாவட்ட ஸ்டூடெண்ட்ஸ் வந்து இங்கே வந்து அப்ளை பண்ணி அவங்க வந்து படிக்க படி படிக்கிறாங்க. ஏன் இங்கത്തെ ஸ்டூடெண்ட்ஸ் வந்து அது இவ்வளோ ஃப்ரீயாக இருக்கிற கோர்ஸை வந்து ஏன் படிக்கணும்ன்றது தெரியலை.
ஒன்று ஒரு காரணம் இல்லை, வெளிநாட்டு காசு
அதான் அதான் மற்றது வந்து கொஞ்சம் காசு இருக்கிறபடியாக அவங்க வந்து ப்ரைவேட்டிலே போய் படிக்கக்கூடிய மாதிரி இருக்கும். ஆனால் இது அதே கோர்ஸை தான் நாங்கள் இங்கே வந்து கவர்மெண்டால் வந்து ஃப்ரீயாக கொடுக்குறோம். ஆனால் ஏன் படிக்கணும்னு தெரியல.
நீங்கள் பார்த்துருப்பீங்க. குறிப்பாக இங்கே இருக்கக்கூடிய இலவசமான வாய்ப்புகளை இந்த மாவட்டக்காரர் பயன்படுத்தப்பட பயன்படுத்துறதை விட வெளி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய தான் அதிகம் பயன்படுத்தும். என்றால் எங்களுடைய ஆட்களுக்கு ஈர்ப்பில்லையா அல்லது இப்படி போய் படிக்கிறது ஒரு கௌரவ பிரச்சனைன்றது தெரியாது. ஆனால் வந்து எனக்கு தெரிஞ்ச நிறைய பேர் இந்த இடத்துல வந்து படித்து வெவ்வேறுபட்ட தளங்களில் வேலை செய்யணும். சரி, வணக்கம் அண்ணா.
வணக்கம்.
இதில் என்னென்ன இருக்குது இந்த நீரியல் சமுத்திரவியல் பல்கலைக்கழகத்தில்?
எங்களுடைய பல்கலைக்கழகத்தில் வந்து சாதாரணமாக பத்து நாள் கற்க நெறிகள், மற்றது என்விக்யூ லெவலில் த்ரீ ஃபோர் என்கிற கற்க நெறிகள், டிப்ளோமா கற்க நெறிகள் இருக்குது. இதோ இதனைத் தொடர்ந்து நாங்கள் எங்களுடைய கொழும்பு யூனிவர்சிட்டியில் இந்த டிப்ளோமா முடித்தவர்கள் பட்டத்துக்குரிய கற்க நெறியை நிறைவு செய்து பட்டதாரியாக வெளியில் வரக்கூடிய சந்தர்ப்பம் இருக்குது.
என்ன மாதிரி இதுக்கான தொழில் வாய்ப்புகள்? எங்களுடைய படிக்கிற ஆர்வம்
தொழில் வாய்ப்புகள் வந்து இந்த மரைன் சைட்டில் வந்து தொழில் வாய்ப்புன்றது வந்து நிறைய இருக்குது. இந்த மற்ற இதோட ஒப்படைக்கல மரையில் வந்து எங்கள்கிட்ட படித்து வெளியில் போகிற பிள்ளைகள் வந்து இந்த குறிப்பிட்ட பிள்ளைகள் போகிற வழியெல்லாம் அந்த அவ்வளோ குறிப்பிட்ட பிள்ளைகளும் பெரும்பாலான பிள்ளைகள் வேலை வாய்ப்புக்கு சந்தர்ப்பம் அமைஞ்சிருக்கு.
இங்கே வந்து பல்கலைக்கழக கிளை இருக்கு இந்த நீதிமன்றத்து
நீதிமன்றத்துக்கு பக்கத்தில் இரண்டாம் குறுக்கு தெருவில் பீச் ரோட்டில் சந்திக்கிற அந்த அதில் எங்களுடைய
உங்களை படிக்க இப்படி படிக்கிறாங்களா வந்து யாழ்ப்பாணம் படி வடமாகாணம் படி
யாழ்ப்பாணப்படியே வேலை குறைவு. எங்கண்ட இடத்துல வந்து வெளி மாவட்ட வெளி மாகாண பிள்ளைகள் வந்து நிறைய படிக்கணும். கிழக்கு மாநிலத்திலேருந்து கூட ஆட்கள் வந்து படிக்கணும். ஆனால் எங்கண்ட யாழ் மாவட்டத்து பிள்ளைகள் கொஞ்சம் படிக்கிறது குறைவாக தான் இருக்குது ஒப்பீட்டு அளவில்.
ஏன் வார இல்லை?
ஒன்று வந்து அவைக்கு அந்த தெரியாமல் இருக்கணும். இன்னொரு விஷயம் வந்து என்னென்னு சொன்னால் இதுன்ற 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 பலாபலங்களை அறியாமல் இருக்கணும்.
உங்கள்கிட்ட அங்கே ரெண்டாம் குருவத்தை வந்து நீங்கள் சொல்லி விஷயமெல்லாம் சொல்லுவீங்க.
விஷயம் எல்லாம் சொல்லுவோம்.
சரி, பார்க்குறாக்கள் கட்டாயம் வந்தால் அது பிரயோஜனம்
ஓ.
குறிப்பாக இங்கே இருக்கக்கூடிய வாய்ப்புகள் தொடர்பிலான தெளிவு நிலை என்பதுதான் மிக முக்கியமானது. வெவ்வேறு கண்காட்சிகளில் வந்து இப்படியான கூட்டம் இல்லை, படிக்கிறதுக்கு ஆர்வம் உள்ளாக்கள் நிறைய இருக்கணும். அதுக்கு சரியான வழிப்படுத்தல்கள் வகை வாய்ப்புகளை பெற்றுக் கொடுப்பதான் இந்த கண்காட்சியோட நோக்கம். அது ஓரளவுக்கு நடக்குதுன்றதை இங்கே பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. அரசு துறை சார்ந்து நிறைய உயர்கல்வி வாய்ப்புகள், பல்கலைக்கழகம் மாத்திரம்தான் போகிறது வழி இல்லை. இது வந்து சமுத்திரவியல் பல்கலைக்கழகம், அதே மாதிரி தொழில்நுட்பவியல் பல்கலைக்கழகம், தொல்வியல் கல்லூரி, அதே பல்கலைக்கழக கல்லூரி, அதே மாதிரி தான் இலங்கை தொழிற்பயிற்சி அதிகார சபை, திறந்த பல்கலைக்கழகம், இப்படி நிறைய விதமான விஷயங்கள் வாய்ப்புகள் இங்கே இருக்குது. தனியாக பல்கலைக்கழகத்தில் மாத்திரமல்ல, பல்கலைக்கழகத்துக்கு வெளியே வாய்ப்பு இருக்குன்னு சொன்னால் திறந்த பல்கலைக்கழகத்தில் இவ்வளோ விதமான பட்ட படிப்புகள் இருக்குது. வெளியில் போய் நீங்கள் பெரிய தொகை ஒன்றை செலவு செஞ்சு போகிறத விட இந்த வாய்ப்புகளை சரியான முறையில் பயன்படுத்தி கொண்டால் அதிலிருந்து மேலறிந்து வரக்கூடியதாக இருக்கும். அந்த வாய்ப்புகள் நிறையவே இங்கே இருக்குது. என்னடா படிக்க போற?
வணக்கம். இந்த நிகழ்வு மிகவுமே சிறப்பாக நடந்து கொண்டிருக்குது. நிறைய பேர் வந்து போயினோம். ஆனால் இன்னும் எங்களுக்கு சாப்பாடு வேற இல்லை, என்னன்னு தெரியாமல் இருக்கு.
நான் கேட்டது என்ன படிக்க போறேன்?
அட படிக்க போகிற அதாவது சாப்பாடு எனக்கு இதில் சின்ன வயதில் வாரதுக்கான சந்தர்ப்பம் இருந்திருந்தால் ஏதோ ஒன்று தெரிவு செய்திருக்கலாம். என்ன நிறைய படி
நாங்களும் தப்பி இருப்போம். சாரி,
இல்லை உண்மையில் நிறைய துறை சார்ந்த கல்விகள் நிறைய பேருக்கு இங்கே படிக்கணுமென்ற அந்த வழிகாட்டல்கள் இல்லை. நாங்கள் படிச்சிருந்தா என்ன இப்போ எந்த பாடி இப்படி ஒன்று நடந்திருந்தால் வேலைக்கு படிச்சிருக்கலாம். இல்லை உண்மையாகவும் தான் என்ன இப்போ எங்களுக்கு இதை பார்க்க படித்து முடித்ததுக்கு பிறகு அது இது தெரியலை. மற்றபடி அந்த விமானம் சார்ந்தது அங்கே அப்படி இப்படின்னு சொல்லி நிறைய இருக்குது. அதில் ஒன்றை தெரிவு செய்திருப்போம் நாங்கள். எப்படியும் என்ன செய்யாத தெரிவு செய்யாதால இப்படி உஷாந்தனோட இருக்க வேண்டியதாக இருக்கு.
ஆனால் அந்த சாப்பாடு சாப்பாடு நீங்கள் சாப்பாடுங்க.
சாப்பாடு சாப்பாடு அதுக்கு முதல் வந்த வந்த விஷயத்தை பார்ப்போம்.
அதானே சாப்பாடு இல்லாமல் நாங்கள் தவிச்சு கொண்டு இருக்கிறோம்.
ஒரு பெரிய
ஆனால் வழியில் நிற்காங்க சார், கதை கொண்டு வர அடிக்க போடுவாங்க.
நல்ல
அங்க டீம் எல்லாம் வந்து நிக்குது.
என்ன இது?
ஆடிட்டோரியம்.
அது எங்கடாக்கு? நான் நெடுக சொல்லக்கூடிய ஒரு விஷயம் தான் இந்த மனநிலை மாற்றம் அப்படின்றதான் மிக முக்கியமானது. எங்கடையா படித்தா அங்கே தான் படிப்போம், காசு கட்டி தான் படிப்போம். அந்த கல் அந்த பயிற்சி நெறி வந்து வெளியில் இருந்தாலும் இல்லை அந்த பட்டம் வந்து வெளியில் இருந்தாலும் அங்கே நாங்கள் போக மாட்டோம். இப்படியான நிறைய விஷயங்களுக்கு நான் என்னென்னு சொன்னால் சொல்லணும்னு சொன்னால் தொழிற்பயிற்சி அதிகார சபை, சமுத்திரவியல் பல்கலைக்கழகம், இப்படியான இடங்களுக்கு போய்களை சொல்லினோம். இங்கே இருக்கிற ஆட்கள் வந்து படிக்கிறே இல்லையா, கிழக்கு மாநிலத்திலிருந்து அதே மாதிரி தான் தென்பகுதியிலிருந்து அவை எல்லாருமே தேடி வந்து இதை படிக்கணும்னு சொன்னால் இங்கே இருக்கக்கூடிய வாய்ப்புகளை எங்களுடைய ஆட்கள் பயன்படுத்துகிற அளவுன்றது மிக குறைவாக இருக்கும். இந்த வேலையண்டா வெள்ளைக்காரன் என்ன சாமான் என்ன சாமான் சொல்லிட்டு போடா. ஆ பரிசு கொடுக்க போறீங்களா?
சரி, நான் உன்னை கடமை வச்சுக்க அளவே இல்லையடா.
மெயினாக இருக்கிற விஷயத்தை சொல்கிறேன். இந்த விஷயம் வந்து ஒரு வித்தியாசமாக தான் நாங்கள் முயற்சி நாங்கள் எல்லாரையும் கூப்பிட்டு உங்களை பார்க்குற ஆடியன்ஸையும் கூப்பிட்டு அவைகளுக்கு மோட்டிவேஷன் ஸ்டோரி, அதோட என்ன மாதிரி வந்து நாங்கள் அதை செய்ய விரும்புகிறார்கள் இருந்தால் அதை என்ன மாதிரி அவைகள் வரலாம், என்னென்ன ஸ்ட்ரகிள்ஸ் இருக்குது அப்படி உங்களுடைய கொஷின்ஸ் இருந்தால் நேரடியாக தொடர்பு கொள்கிற மாதிரி தான் இந்த ப்ரோக்ராம் வந்து நாங்கள் திட்டமிட்டிருந்தாங்க.
இது கண்காட்சி மாத்திரமில்லை, இந்த நம்மளோட பொடிகள் எல்லாருமே சேர்ந்து கதைக்கிறதுக்கு என்ன என்ன பொருள்?
பொருள் தந்திருக்கு, பொருள் தங்கமா இருக்கும். பத்து கிலோ தங்கம் தந்திருக்குது மொத்தமாகவும் எனக்கு தான்.
ஆ மொத்தம் மெல்லிசாப்ப மெல்லிசா இருக்குடா.
இதுக்கு சாப்பாடு இல்லையா?
எல்லாருமே வந்து சேர்ந்து கதைக்கிறதுக்கான ஒரு சந்தர்ப்பம். பொடிகள் எல்லாம் வந்துட்டு அதுவும் இங்கே நடந்தது. தனியாக ஒரு என்ன சொல்கிறது கல்வி கண்காட்சி மாத்திரமில்லை. என்னடா
என்ன அண்டவங்கன்னு தெரியல, பேக் காட்டு வந்திருக்கா அப்படி சொல்லுங்க.
சரியா, ஒரு கல்வி திருவிழா என்றதை தாண்டி எல்லாருமே சந்திக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பை இது ஏற்படுத்தி கொடுத்தது.
இது குளிர
குளிருதா? அது இல்லை, பிரியாணி வேணும்.
வா வா.
பவனீசன் நல்லம்மா?
ஓ நல்லா இருக்கு. ஆனால் கொஞ்சம் உப்பு கூடி போச்சு.
ஆ அண்ணா நல்லம்மா கூட்டம்
என்ன சொல்லி கொடுவாங்க. எதிர்பார்த்தீங்களா இப்படி இப்படி கூட்டம் வருமாண்டு?
எழுது எழுது சரிதானே? இப்படி கூட்டம் நடக்க கொண்டு எதிர்பார்த்தீங்களா? ஆனால் நீங்கள் இங்கே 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 செண்டு உங்க அதுக்குள்ளே ஒன்று எடுத்து இதுக்குள்ளே ஒன்று எடுத்து போறார்.
ஆனா பாத்தீங்களா உங்கள்ட்ட
என்ன
மக்களே, அருமையான ஒரு மீட்டப், ரொம்ப சந்தோஷமா இருக்கு. தொடர்ந்து வீடியோ எடுக்கணும் போல தான் கிடக்கு. ஏன்னா மீட்டப் முடிய முடிய நல்லா சிக்கன் லெக் பீஸ் எல்லாம் தந்து
உங்களோட கல்யாணத்தை தந்த வேறு நாளை எனக்கு சாப்பாடு கூப்பிட்டு தந்தீங்க.
உங்களை வாங்கன்னா சொன்னது. நீங்கள் வேற இல்லை, இவரை கூப்பிட்டு நாங்கள் வேற இல்லை.
கொடுக்கல, நான் கூப்பிடல, சாப்பாடு தாங்க வந்து.
ஆ நீங்கள் கூப்பிட்டு உங்களுக்கு எல்லாம் சிறப்பு.
நீங்கள் கல்யாணத்துக்கே கூப்பிடல, கல்யாணத்துக்கு வந்தவங்களே வீடியோ எடுக்க முடியல.
ஆ அப்படி
மக்களே, கல்யாணத்துக்கு வந்தாங்களே வீடியோ எடுக்க முடியல அவங்கள.
நான் தாலி கட்டும் போது ரெண்டு வீடியோ வந்துட்டேன் கல்யாணம் அப்படித்தானே.
அப்படி ஜெகாதன் என்ன மாதிரி நல்லமே.
நல்லா இருக்கு. ஐஸ்கிரீம் கொஞ்சம் கரைஞ்சி வருங்க வாங்க.
அப்போ இதுக்கு நாளைக்கு ஒரு இது ஒன்று போடுவேன் என்ன? ஆ
ஃபயர் சும்மா நெருப்பு
என்ன மாதிரி இவ்வளோ சேர்த்துக்கிட்டு கட்டி முடிச்சிட்டீங்களா ஒரு மாதிரி?
சந்தோஷம், உண்மையிலேயே சந்தோஷம். இவ்வளோ பேரையும் ஒன்றிணைச்சதே சந்தோஷம்.
ம்
செய்வோம், ஏதாவது செய்வோம்.
ஆ இந்த அண்ணே கேட்போம். இந்த அண்ணே அண்ணே நல்லம்மா.
சந்தோஷமா என்னண்டா நான் நினைக்கிறேன், நான் ஒரு இதுக்கும் வரையிலேருந்து தான் முதல் முறையாக படிக்கல இப்படி சந்திச்சுக்கு வந்திருக்கிறேன்.
இவ்வளோ பொம்பளை பிள்ளைய சந்திங்க, இப்போ படியில சந்திக்கிறீங்க?
இல்லை இல்லை, அலசன் இப்படி எடுத்த ஒரு முயற்சி, நல்ல முயற்சி. எல்லாரும் ஒரு சேர்ந்து ஒரு ஒற்றுமையாக சில விஷயங்களை நடைமுறைப்படுத்துறது நல்ல விஷயம்னு பார்க்குறேன்.
ம் சரி, சந்தோஷம். இவ்வளோ வழியில் இருக்கிறாங்க. இங்கே உங்களை உங்களை தெரிஞ்சு வாங்க. ஏ என்னவா சந்தோஷமே
எதுக்கு சாப்பாடு
இல்லை, இன்றைய வந்த கூட்டம்
வந்ததும் சந்தோஷம், சாப்பிட்டதும் சந்தோஷம், எல்லாம் நல்லா கிடக்கு.
அவன் நித்திரையா இருந்தா அப்புறம் குடிக்காடி அப்புறம் அதுக்கு நாளைக்கு உண்மை இல்லை பேசுவான். அடுத்ததுல தந்தனிய நீ ஏண்டு எல்லாருமே ஒரு சராசரியாக சாப்பிடுவாங்க. இந்த ஒருத்தன் நீ அந்த வேலை செய்தது கூடத்தான்றதுக்காகடா இங்கே இந்த இந்த இதை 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 பார்க்க எனக்கு தெரியுது, அதான் கேட்டேன் நான்.
இங்க இங்க நிக்குது ப்ரோ. அதான் இந்த ஒரு ரூபாய் போட்டா இங்க வந்துடும் ப்ரோ. அதான் போ சாப்பிடுவோமா விடுமான்னு யோசிச்சு
இல்லை சாப்பிடு, பிரச்சனை இல்லை. இந்த இவன் பார், இவன் நல்லவன் வாரான் பாத்தியா? நல்லம்மா என்ன சட்டப்படி சாப்பாடு நாங்கள் எடுத்து நிகழ்ச்சியேடா.
சட்டப்படி
திருமண வீட்டில் பெரும் குழப்பம் வந்து தலைப்பு போடுறாரு
நிகழ்ச்சி நல்லா இருந்தது.
யாரு?
அவர். திருமண வீட்டில் பெரும் குழப்பம் என்னென்னு பார்த்தா கறி காணாது.
ஆ அடி அவனோட காய்ச்சல் நினைக்கிறேன் குழப்புற.
எப்படி தலைப்பு போட்டா
சந்தோஷமா நல்லம்மா?
அந்த மாதிரி
எதிர்பார்த்துனீங்களா?
சாப்பாட்டை சொல்லலடா, கூட்டத்தை சொன்னான்டா.
சா அது நல்லா இருந்தது, பிரச்சனை இல்லை.
பாருங்க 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 பாருங்க, இதை கொடுங்க, இதை கொடுங்க. எங்கன்னு செருப்பு தேஞ்சு உங்க வேற அவனை என்ன மாதிரி வந்திருக்கு.
இங்க பாருங்க,
எளிமையின் சின்னமடா அவ.
எளிமையின் சின்னவடா. நாங்க வந்து ரஜினிகாந்துக்கு அடுத்த ஆள்டா.
இங்க பாருங்க.
அவர் எளிமை.
இப்ப போய்க்க சப்பாத்தும் இது கோட் சூட்டு பண்ண போறாங்க கல்யாண வீட்டுக்கு.
ஏன் இவருக்கோ நடந்து நட சங்க நடக்கிறத கதையடா.
ஓ
நடக்காது நடக்காது.
நடந்துட்டான்னு சொல்லி அதை வருது. அப்புறம்
நல்லம்மா என்ன நான் சாப்பாட்டை கேட்கலடா, கூட்டத்தை கேட்டேன்.
நல்லா ஓம் ஓம் நல்லம்மா. நானும் சாப்பாடு சொல்லல, இது டயலாக், இது trending டயலாக் ஒன்று.
அவ என்னதை சொன்னி?
என்ன நல்லம்மா பாலான.
இல்லை இல்லை கூட்டத்துக்கு கூட்டம் சங்கம் வச்சது சந்தோஷமே.
ஓ சந்தோஷம் தான். நான் நிறைய விஷயங்கள் கதைக்கல என்ன சாப்பாட்டால வேலை பசியால எல்லாரும்.
ஆ வேலையை பசிச்சாலாம் கலைக்கலாம்.
ஓ Usanthan அண்ணாக்கு நல்லா பசிச்சது. அப்போ வேலைக்கு கூட்டத்தை இது பண்ணி
நீ அந்த எல்லா இடத்தையும் கொடுக்குறாசுக்கு மேலே கூற மாதிரி
அப்போ அடுத்த அப்போ நாங்கள் அடுத்த ஒரு மீட்டிங் ஒன்று வைப்போம். என்ன கம்யூனிட்டி ஒன்று கிரியேட் பண்ணி அதுக்கு எல்லாரும் காசு போட போய் நான் சொன்னேன்.
அதை நீ சமைச்சு அதுக்கு சாப்பாட்டை.
இல்ல இல்ல முழு ஸ்பான்சரும் அன்பு தமிழ் முழு ஸ்பான்சரும் அவரே செய்கிறார்.
டேய் அண்டைக்குடா, அண்டைக்கு அந்த மாதவில காணி விட்டுறது போனால பார்த்துட்டு அவன் வந்து ஆமிக்காரன் ஆமிக்காரன் உடுப்பை கலட்டி பண்ணிக்கிற மாதிரி கிடந்துச்சு முகத்தை பார்க்க.
உண்மையா அப்படித்தான் இருக்கும் தூரம் வந்து பார்த்தா.
ஓ பயவர். ஆ அண்ணா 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 நல்லாமே நல்லமே. என்ன நான் சாப்பாட்டை ஐஸ்கிரீமே கேட்கல, கூட்டத்தை கேட்டேன். விசாதண்ணா நீங்க உங்களோட மழையா? இப்ப மழை வந்ததுலேருந்து
மழை பரவலா தான் பெய்யுது. எங்களுக்கு பெய்யுது.
குழப்படி செய்யாம இருங்கடா. ஆள் வளர்ந்தாலும் இங்க சேட்டுல எல்லாம் ஊத்தி என்ன உடுப்பு?
ஒரு உடுப்பு கடை வச்சிருக்க, என்ன உடுப்பு இது? ஆ உடுப்பு கடையில் வச்சிருக்கிற எவ்வளோ உடுப்பு வச்சு கொண்டு இப்போ ஒவ்வொரு நாளும் இதே போட்டு கொண்டு வர வேறுங்க.
ஆ இவ்வளோ உடுப்பு கடையில வச்சுக்கொண்டு என்னத்தை போட்டுன்னு வந்துக்கிற?
ஒவ்வொரு நாளும் ஆண்டு ஆண்டு கொண்டு வந்து மாத்துறோம்.
பத்தா ஜீன்ஸை போட்டு வேற பாருங்க, கேளுங்க.
ஆ பத்தாவதோ பதினோராவது?
பத்தாதான் அளவில்லாத அளவில்லாத
அட பத்தாவதா? நான் பத்தாவது இங்க இது என்ன செருப்பு குத்தையா இருக்கு?
இந்த கீழே பாருங்க, காட்டு
எங்கன செருப்பை காட்டாத.
அது அவன் உழைப்படா, அவன் உழைப்படா.
நாங்கள் இந்த வயலுக்கு கால்களை மிதிச்சு
ஏ வயலுக்கு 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 ஒரு கழுத்து கூடி வாசி பார்ப்போம்.
வயலுக்கு வீட்டுக்கு போயிருக்கேன்.
இல்லை
வயல் வயல்
பண்ணா கிடக்க கடை வச்சிருக்கிறது நடக்க போகுது.
அது நீங்களாம் சிரிக்கிறீங்க, பாக்குறாங்க இன்னும் அலட்டுறாங்கன்னு தான் யோசிப்பீங்க.
இவங்களை எப்படியா க கையில் பிடிச்சின்னா குத்துவாங்க.
ஒரு அண்ணா
பொதுவாக இவ்வளோ நேரம் இவ்வளோ பேரும் வந்து சாப்பிட்டு எல்லாம் முடிச்சு இங்கே பாருங்க, எல்லாருமே சாப்பிட்டு முடிஞ்சுது. இந்த ஒருத்தன் மட்டும் ஒரு மணி நேரமாக சாப்பிட்டு வந்துக்கிறான்.
வீடியோவில் பார்க்க மெல்லியால் மாதிரி உடம்பு வச்சிருக்கோம்.
என்ன என்ன எப்படிதான் சொல்றாங்க.
என்ன குறைக்கிறதே யூடியூப் சேனலுக்காக தானே.
என்ன சொல்லுது யாழ்ப்பாணம்?
அதான் பிரச்சனை இல்லை.
ஆ, கூட்டம் என்ன சொல்லு? நல்லம்மா கூட்டம்.
நல்ல நல்ல எல்லாரும் சந்திச்சது சந்தோஷம்.
அப்படியா? சாப்பாடு எப்படி?
சாப்பாடு சூப்பர்.
அப்போ ஏன் கேட்குற வேண்டாம், அப்புறம் அங்கே வரைக்கும் ரெண்டு மூணு நாள் நிற்போம்.
கண்டிப்பாக வாங்க, வாங்க, பிரச்சனை இல்லை. நீங்கள் வந்து கோலன் கோலன் ஓலோன் அடிச்சிங்கன்னா சரி.
ஆ, நீ ஏன் இதுக்குள்ள நிற்கிற?
சாப்பாடை பற்றி சொல்லிக்க
இங்க இவர் இவர் இப்படித்தானா? இங்க
அந்த அந்த கிளிப் பேக்க பாருங்க. ஏன் ப- படிக்கிறேன்? ஓ,
அங்க மக்களே தண்ணி போற.
இங்க இங்க அலசிட்ட சொல்றாடி, அலசிட்ட போய் சொல்லி கொடுத்துரு.
டேய் இங்க ரெண்டு தண்ணி பத்த எடுத்து
அலசிட்ட சொல்லி விடுறாடி.
தானே வச்சு கொடுத்தா எனக்கு வேற
டேய்
என்ன செய்ய போறீங்க இப்ப நீங்க?
என்ன இது பண்ண போறோம்?
விருந்தினர் கூட்டத்தில் தண்ணி போத்தில் திருடப்பட்டது. அது மாற்றி அது
இங்க பாத்தீங்களா மக்களே, வருமானம் வந்து அள்ளி கொட்டுது. இது எஸ் டுவெண்ட்டி ஃபைவ்
பொடியல் சேர்ந்தாலே இப்படிதான் இவ்வளோ பேரும் சேர்றதுக்கான ஒரு சந்தர்ப்பமாக இது இருந்திருக்குது. காணொலி தொடர்புல கீழே வந்து உங்களுடைய கருத்துக்களை சொல்லிவிடுங்க. இவே செய்யற குழப்படியில பாருங்க, ஒரு பொது இடத்துல வந்து இப்படி நடந்து கொள்றது தெரியாம.
இது இது வந்து இவற்றை உடைஞ்சு போச்சு. அதுல இருக்கிறத ஏதோ ஒன்றை மாத்தி கொண்டு வந்துட்டு இந்த காணொலியை பாக்குறார்கள், யார்கிட்ட உடைஞ்சிருக்கு இவர் தான் மாத்தி இருந்தவர்.
இல்ல, நீங்க மாத்திரம் வீடியோடாங்க. அது
இந்த பயணம் போயிட்டு வந்தாலும் இந்த வாகனத்தை விடுற மாதிரியே இல்லை. டே உடைக்கா, டே இங்க வர்றா, இங்க வாகனத்தை உடைச்ச பவனீசன் இங்க
மக்களே பெரும் விபத்து இங்க பாருங்க. இதை போடு தமிழ்ல நல்லா ஓடும்.
அந்த கோவத்துல ஒரு குத்தி விடு.
யூடியூபரின் வாகனம் விபத்து முதல்ல இருந்து எடு. இது ஒரு தனி வீடியோவா போடு எடு.
நீ தான் உடைச்ச.
என்ன என்ன நடந்தது?
மக்களை என்னடா ஒரு சின்ன விபத்து.
இங்க வரதான் உடைச்சு போட்டார்.
இந்த Ks Shankar ஓட தெரியும் கொண்டு போய் பின்பக்கத்தால இந்த மதில்ல மோதி போட்டார்.
ரிவர்ஸ்ல அடிக்க ரிவர்ஸ் அடிக்க தெரியா?
மதில் அடிச்சா இங்க விடையும், இங்க விடையும்.
இஞ்சிடா மதில்ல மோதி இந்த முன் அந்த மூலையா இருக்கும் அந்த என்னடா மதில் கட்டுறான்னா அந்த தூண் பட்டி போடுவே மேல
ஆ, உங்க
ஓ உண்ட வே மாதிரி.
அந்த பட்டி தான் இதுல அடிச்சு.
மழை வெள்ளத்தில் பாதிக்கப்பட்ட கோடீஸ்வரர்களுக்கு உதவி வழங்கும் திட்டம் ஆரம்பிச்சிருக்கிறான்.
என்ன நடக்குது?
தேர்தல் வரப்போகுது.
இங்க சீசன் கொடுக்கணுமா?
ஆ.
எக்ஸலா? என்ன?